என் செல்ல பிள்ளையே, உன்னை தேடி உன் கருப்பன் வந்திருக்கிறேன். நான் சொல்வதை முழுமையாக கேள் என் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்வில் நடக்கும் அனைத்து விஷயங்களையும் என்னிடம் சொல்ல வேண்டும் என்ற அவசியமில்லை. ஏனென்றால் உனக்கு எல்லாவற்றையும் நடத்தி கொடுப்பவன் நான் அல்லவா? இது எனக்கு நடக்குமா அல்லது நடக்காதா என்ற யோசனைகளை பிறரிடம் சென்று கேட்டுக்கொண்டே இருக்காதே. ஏனென்றால் நடக்குமா அல்லது நடக்க வேண்டாமா என்று முடிவெடுப்பவன் நான். ஏனென்றால் சகலமும் என்னுள் அடங்கும். நானே ஆட்சியாளனாக என்னுடைய பிள்ளைகளின் மனதில் குடியிருக்கின்றேன். சர்வ ஜீவராசிகளையும் நானே அரவணைக்கின்றேன். இந்த பிரபஞ்சம் என்னும் தோட்டத்தை நானே கட்டி பாதுகாக்கின்றேன். ஒன்றை மட்டும் புரிந்து கொள் என் பிள்ளையே, பழி வாங்குவதால் எதிரில் உள்ளவர்கள் மட்டும் வீழப்போவதில்லை. அவர்கள் அக்குணம் படைத்தவர்கள்தான். ஆனால் நீயோ அப்படி இல்லை. உன்னுடைய பண்புகள் வேறு. நீயும் பழிவாங்க வேண்டும் என்று நினைத்தால் அவர்களின் வடிவங்களில் நீயும் ஒருவனாய் மாறுகின்றாய். அப்படி இருந்தால் நீயும் வீழ்ந்து உன்னிடம் உள்ள நற்பண்புகளும் வீழ்ந்துவிடும். அது உன் நிம்மதியின் கதவை மூடிவிடும். அந்த கதவிற்குள் சிக்கிக்கொள்ளாதே என் பிள்ளையே. நீ சிக்கிக்கொள்ள மாட்டாய் என்பதும் எனக்கு நன்கு தெரியும். ஆனால் இந்த அறிவுரை உன்னுடைய ஆன்மாவிற்கு அல்ல, மாயை நிறைந்த உன் மனதிற்கு மட்டுமே. அதனால் உனக்கு அரணாக எந்த ஈர்ப்புகளும் உன்னை நெருங்காமல் உன்னை நானே பாதுகாப்பேன். உன் மனதில் சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பவன் நானாக இருந்தும் உன்னை விடுவிக்க உன் மாயைகளுடன் போராடி கொண்டிருக்கின்றேன். அமைதியான நிலையில் இருக்கும் நான் என் பிள்ளையான உன்னை காப்பாற்ற, உன்னை விடுவிக்க அத்தனை ரூபங்களையும் எடுத்தே தீருவேன். உனக்குள் உன்னை முன்னேற விடாமல் உன்னை முடக்கும் எண்ணங்கள், சிந்தனைகள் அனைத்திலிருந்தும் உன்னை விடுதலை செய்வேன். உன் மனதை காயப்படுத்தும் உன் மனதிற்கே இந்த நிலைமை என்றால் வெளியில் உன்னை காயப்படுத்துபவர்களை நான் சும்மா விட்டு விடுவேனா என்ன? அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். நீ எதற்காகவும் கவலைப்படாதே என் பிள்ளையே. ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்வில் பல நிகழ்வுகள் நடக்கின்றது. சில நிகழ்வுகள் மகிழ்ச்சியை தரலாம், சில நிகழ்வுகள் கவலைகளையும் தரலாம். தினமும் நாம் பல நபர்களை சந்திக்கின்றோம். அவர்கள் ஒவ்வொருவரும் நமக்கு ஏதாவது ஒன்றை கற்பிக்கலாம் அல்லது நம்மால் அவர்களுக்கு ஏதாவது கற்பிக்கவும் படலாம். இவை ஒவ்வொன்றிற்கும் நிச்சயமாக ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் என் பிள்ளையே. என் பிள்ளையே, நீ என்னை தஞ்சமடைந்து விட்டாய் அல்லவா? உன்னுடைய பாதைகள் அனைத்தும் என்னை நோக்கியே இருக்கட்டும். உன்னுடைய மனம், புத்தி, அகங்காரம் என்ற மூன்றையும் என்னிடம் சமர்ப்பித்து விடு. இந்த உலக வாழ்க்கையில் உன் கையில் எதுவும் இல்லை என் பிள்ளையே. எல்லாவற்றையும் நானே இயக்குகின்றேன். நம்பிக்கை என்னும் அச்சாணியாக என்னை மனதில் நிறுத்து என் பிள்ளையே. பொறுமையாக இருந்து பார். உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் நிச்சயமாக உன்னை சேர்ப்பேன். என்னுடைய நாமத்தை எப்பொழுதும் உச்சரித்து கொண்டே இரு. என்னை உன்னுடைய மனதில் நினைத்து உன்னுடைய கடமைகளை செய்து வா. அதுபோதும் என் பிள்ளையே. உன்னை நான் எப்பொழுதும் கைவிட மாட்டேன். என்னை முழுமையாக நம்பு. இனி வரும் காலம் வளமையாகும். உன்னுடைய வாழ்வில் வசந்தம் வீசும். உன்னிடம் தப்பு இல்லையெனில் எதிர்த்து பேசு. இல்லையெனில் உன் பக்கமும் ஒரு நியாயம் இருக்கிறது என்பதை மறந்து மறைத்து விடுவார்கள். அதிகம் விட்டு கொடுத்து செல்பவர்களிடம் உன்னுடைய கோபத்தை காட்டாதே. முடிந்தால் அவர்கள் ஏன் உனக்கு விட்டு கொடுத்து போகிறார்கள் என்று சற்றே யோசித்துப் பார். மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று நீ யோசிக்காதே. நீ என்ன நினைக்கிறாய் என்பதே முக்கியமானது. நாள்தோறும் உன்னுடைய மனதில் எழும் எண்ணங்கள், அதில் நேர்மறையாய் எதிர்மறையாய் எத்தனை சாயல்கள், அவற்றிலிருந்து விடுபட முயற்சி செய்யும் ஆன்மா அது மாயை. என் பிள்ளையே, எதற்காக நீ கண்கள் கலங்குகின்றாய்? எதற்காக உன்னுடைய வாழ்க்கையை வெறுத்து மூலையில் முடங்கி கிடக்கின்றாய்? உன்னுடன் இருப்பவர்கள் சில நேரங்களில் நல்லபடியாக பேசுவதும், சில நேரங்களில் உன்னுடைய மனநிலையை புரிந்து கொண்டு உன்னை காயப்படுத்துவதும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய கஷ்டத்தை கொடுக்கிறது. உன்னுடன் இருப்பவர்களே உன்னை அவமானப்படுத்தும் பொழுது உன்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லைதானே? நாம் யார் நம்முடைய வாழ்க்கையில் உறவு என்று நினைக்கிறோமோ நம்மை ஒதுக்கி வைக்கும் பொழுது அது மரண வேதனையை விட மிக கொடுமையாக இருக்கிறது. எதற்காக வாழ்கிறோம் என்ற எண்ணமும் உனக்கு வருகின்றது. உன் கண்களுக்கு என்ன தெரிகின்றதோ அதை அப்படியே முடிவெடுத்து விடுகின்றாய். சாதாரண ஒரு பொருளாக இருக்கட்டும், அது உன் கண்களுக்கு பிடித்திருக்கும், உன் மனதிற்கும் பிடித்திருக்கும். அதை வாங்க வேண்டும் என்ற பிடிவாதம் உன்னுள் எழும். நீ பிடிவாதமாக அந்த விஷயத்தில் மட்டும் இல்லை, அனைத்து விஷயத்திலும் அப்படித்தான் இருக்கின்றாய். பார்ப்பது எல்லாம் பிடிக்கும் உனக்கு, ஆனால் படைக்கப்பட்டது நான் அல்லவா? உனக்காக எது படைக்கப்பட்டது என்று எனக்கு மட்டுமல்லவா தெரியும். அதனால் உனக்காக படைக்கப்பட்டது மட்டுமே உன்னுடைய கைகளில் நான் ஒப்படைப்பேன். உனக்கு எது தேவையோ அது எனக்கு நன்றாக தெரியும். உனக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் உனக்கு செய்வேன். உனக்கான ஒரு விஷயம் தாமதமாக நடக்கின்றது என்றால் அது நிச்சயமாக தரமானதாகத்தான் இருக்கும். உனக்கு ஒரு பிரச்சனை இருந்தும் அதை உன்னுடைய மனதிற்குள் வைத்துக்கொண்டு சில நேரங்களில் என்னிடமே மறைக்கின்றாய். நீ சொல்லவில்லை என்றால் என்ன? உன்னிடம் இருந்து அந்த பிரச்சனைகளை எப்படி விளக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும் என் பிள்ளையே. நீ தைரியத்தோடு இரு. எல்லாவற்றையும் உன் அப்பா நான் பார்த்து கொள்கிறேன். நீ என்னிடம் கேட்டது எங்கு போய்விடப் போகிறது? அமைதியாக இரு என் பிள்ளையே. அது பிரம்மாண்டமாக வேறு வடிவில் உன்னை வந்து சேரும். உனக்கு எதிராக தொடுக்கப்படும் எந்தவித அஸ்திரமும் உன்னை நெருங்காது. உன்னிடம் உள்ள இந்த அப்பன் மிக பெரியவன் என்பதை நினைவில் கொள். நீதிபதியான நான் உன்னுடைய மனதை தினமும் படித்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ தோல்விகளைக் கண்டு பயப்படாமல் அனைத்தையும் எதிர்த்து நில். இந்த ஜென்ம கடமைகள் அனைத்தையும் இந்த ஜென்மத்திலேயே முடித்துவிடு. அதன் மூலமாக நீ எதிர்வரும் கஷ்டங்களை எதிர்த்து நின்று போராட கற்றுக்கொள். முடியாத பட்சத்தில் அப்பா கருப்பா, அப்பா கருப்பா என்று என்னை அழைத்துக்கொள். நீ அழைத்தால் நான் நிச்சயம் ஓடோடி வருவேன். உன் உள்ளத்திலேயே குடியிருந்து வருபவன் நான். எப்பொழுதும் என்னை நினைத்து கொண்டிரு. உன் அப்பா எனக்கு அது போதும். மனம் தளராதே என் பிள்ளையே. உன்னுடைய ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் உனக்கு ஏற்றாற்போல, உன் மனதிற்கு ஏற்றாற்போல கூடிய விரைவில் மாறும். உன்னுடைய தந்தையான என்னுடைய ஆசீர்வாதத்தால் உனக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும் நிச்சயமாக கிடைக்கும். இந்த நாளே உனக்கு இனிய நாளாக அமைய உன்னுடைய தந்தை நான் உனக்கு ஆசீர்வதிக்கிறேன். எல்லோருக்கும் நல்லதையே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லதே நினை, நல்லதே செய், நல்லதே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன்.